அன்பழகன், துரைமுருகன், அப்படி ஒரு பெரிய மினிஸ்டர் குரூப் முதலமைச்சரோட உட்காந்துக்கிறாங்க. ஜெயகாந்தன் துரதிருஷ்டவசமா அந்த மேடையில பேச வேண்டியதாயிடுச்சு. அவர் சொல்றாரு, இப்படி இந்த இந்த மேடையை பாக்குறாரு. பார்க்கும்போதே நம்ம ஆளுக்கு வந்து கை கால்லாம் உதறல, அப்படி அப்படி உட்காந்துருப்பாங்கல்ல அவங்க, அந்த அப்படி தும்பப்பூ வேஷ்டி கட்டி அப்படி தோரணைகளோட. ஜே கே சொல்றாரு, இந்த மேடையில் யாரை வணங்குவது என்று தெரியவில்லை, நான் வணங்கத் தகுந்த யாரும் இந்த மேடையில் இல்லை. நான் வணங்கத் தகுந்த யாரும் இந்த மேடையில் இல்லை. ஆனால் நான் வணக்கம் சொல்ல விரும்புகிறேன். அது எதற்கென்றால், ஒரு தமிழன் இன்னொரு தமிழனை ஒரு பொது இடத்தில் வைத்து வணங்க தவறிவிட்டான் என்கிற செய்தி வரலாற்றின் காதுகளுக்கு போய்விடக் கூடாதே என்பதற்காக இந்த மேடையை நான் வணங்குகிறேன் சொல்றார். கலைஞர் வந்து சொற்போர்ல ஜெயகாந்தன் எல்லாம் தாண்டினவர்ல, அவரு பேச்சு வந்து அவர் பேச ஆரம்பிக்கும் போது சொல்றார், நண்பர் ஜெயகாந்தன் நாங்கள் எல்லாம் வணங்க தகுந்த ஆட்கள் இல்லை என்று சொன்னார், ஆனால் நான் அவரை வணங்குகிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். சொல்றார், அவர் ஒரு பெரிய எழு